ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பிரதான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இதில் நூற்றி முப்பதில் ஒன்று திரு அம்பர் மாகாளம். திருச்சிற்றம்பலம். அடையார் புறம் மூன்றும் அனல்வாய் விழவெய்து மடையார் புலனென்பர் மாகாளம் மேய விடையார் கொடியெந்தை வெள்ளை பிறை சூடும் சடையான் கழலேத்த சாரா வினைதானே. முப்புறத்தை தீயாக்கி நீர்வளம் மிக்க அம்பர் மாகாளத்தில் காளை கொடியோடு பிறை சூடிய சடை கொண்ட அவன் திருவடியை வணங்க வினை அகலுமே. தேனார் மதமத்தம் திங்கள் புனல் சூடி வானார் பொழில் அம்பர் மாகாளம் மேய ஊனார் தலை தண்ணீர் பலி கொண்டுழல் வாழ்க்கை ஆனான் கழலேத்த அல்லல் அடையாவே. ஊமத்த மலருடன் பிறைச்சந்திரனையும் கங்கையும் கொண்டவன் மரங்களும் சோலைகளும் சூழ்ந்த அம்பர் மாகாளத்தை அடைந்து கபாலத்தில் யாசகம் கேட்டு வாழும் இறைவனின் திருவடியை போற்றி வணங்க துன்பங்கள் தீரும். திரையார் புனலோடு செல்வமதி சூடி விரையார் பொழிலம்பர் மாகாளம் மேய நரையார் விடையூறும் நம்பான் கழல் நாளும் உரையாதவர்கள் மேல் ஒழியா ஊனுமே. கங்கையுடன் பிறை சூடி அம்பர் மாகாளத்தில் அமர்ந்து காளை வாகனத்தில் ஏறிச் செல்லும் பெருமானின் திருவடியை வணங்க தோத்திர பாடல்களை பாட குறைகள் தீரும். கொந்தன் பொழிற்சோலை கோல வரிவண்டு மந்தம் மலியம்பர் மாகாளம் மேய கந்தம் கமழ்கொன்றை கமழ்புன் சடை வைத்த எந்தை கழலேத்த இடர் வந்தடையாவே. சோலைகளில் வண்டுகள் தேன் அருந்தவும் தென்றல் வீசும் அம்பர் மாகாளம் மேவி கொன்றை மலரை சடையில் வைத்துள்ள பெருமானின் திருவடியை வணங்க துன்பம் இல்லை. அணியார் மலைமங்கை ஆகம் பாகமாய் மணியார் புனல் அம்பர் மாகாளம் மேய துணியார் உடையிடையினான் துதை பொற்கழல் நாளும் பணியாதவர் தம் மேற் பறையாமே பாவமே. உமையை ஒரு பாகமாக கொண்டு கோவணத்தை அணிந்த பெருமானின் திருவடியை வணங்காதவர்களின் பாவங்கள் நீங்காது. பண்டாள் கடல் நஞ்சை உண்டு களிமாந்தி வண்டார் பொழிலம்பர் மாகாளம் மேய விண்டார் புறம் வேவ மேரு சிலையாக கொண்டான் கழலேத்த குறுகா குற்றமே. நஞ்சை உண்டு அம்பர் மாகாளத்தில் முப்புறம் எரிக்க மேருமலையை வில்லாக கொண்டு வாழும் பெருமானின் திருவடியை போற்றி வாழ்பவருக்கு ஒரு குற்றம் இல்லையே.
மிளிரும் அரவோடு வெள்ளை பிறை சூடி வளரும் பொழிலம்பர் மாக்காளம் மேய கிளிரும் சடையண்ணல் கேழல் கழலேத்த தளரும் உறுநோய்கள் சாரும் தவம்தானே. பாம்புடன் பிறைமதி சூடி சடையை கொண்ட பெருமானின் திருவடியை அம்பர் மாகாளத்தில் நினைத்து போற்றுபவர்களின் நோய்கள் தீரும், தவம் கைகூடும். கொலையார் மழுவோடு கோல சிலையேந்தி மலையார் புனல் அம்பர் மாக்காளம் மேய இளையார் திரிசூலப் படையான் கழல் நாளும் நிலையாய் நினைவார் மேல் நில்லா வினைதானே. மழுவினையும் வில்லையும் ஏந்தி சூலத்தை பற்றி அம்பர் மாகாணத்தில் விரும்பி வாழும் ஈசன் திருவடியை நித்தம் நினைப்பவர்களுக்கு வினைகள் இல்லாமல் ஓடும். சிறையார் வரிவண்டு தேனுண்டு இசைப்பாட மறையார் நிறையம்பர் மாகாளம் மேய நரையார் மலரானும் மாலும் காண்பொன்னா இறையான் கழலேத்த எய்துமே இன்பமே. வண்டுகள் தேனை குடித்து இசைப்பாட அம்பர் மாக்காளம் பொருந்திய ஈசன் நான்முகனும் திருமாலும் அறியாத அவன் திருவடியை போற்ற எப்போதும் இன்பமாகும். மாசூர் வடிவினார் மண்டையுன்னால் கொள்வார் கூசா துரைக்கும் சொற்கொள்கை குணமல்ல வாசார் பொழிலம்பர் மாக்காளம் மேய ஈசா என்பர்க்கு இல்லையே இடர்தானே. மாசு உள்ளவர் வாயகன்று கூசாமல் பொய்யுரைகளை சொல்பவர்களின் பேச்சுக்களை ஏற்காமல் சோலைகள் சூழ்ந்த அம்பர் மா காலத்தில் இறைவன் திருப்பெயரை சொல்பவர்களுக்கு துன்பம் இல்லை. வெறுநீர் கொலவோங்கும் வேணுபுரத்தனுள் திரைமறை மறை ஞான சம்பந்தன் சேனார் பெருமான் மலையம்பர் மாக்காளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வான் அடைவாரே. தேன் போல இனிய நீர்வனம் கொண்ட வேணுபுரத்தில் மறைவல்ல ஞான சம்பந்தன் அருள் செய்யும் அம்பர் மாகாளத்தை நினைத்து இப்பதிகத்தை பாடுபவர்கள் தேவலோகத்தில் பெருமையோடு வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம்.